திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருச்சதகம் 10வது பகுதி ஆனந்தாதீதம் பேரின்ப மேலீடு என்பதாகும். இப்பதிகத்தில் திரு மாணிக்கவாசகர் அவர்கள் இறைவனை பற்றி கொண்டால் தன் நிலை மறந்தும் தன்னுடைய அச்சங்களும் நீங்கி ஆனந்தம் அடையலாம் என்று பாடியுள்ளார். ஆனந்த தீதம் ஆனந்த பரவசம் என்பதன் விளக்கம் ஆனந்தம், இன்பம், மகிழ்ச்சி போன்றவை ஆகும். தன்னை மறந்து தன்னை சுற்றியுள்ள எல்லாவற்றையும் மறந்து ஆனந்தத்தில் மூழ்கும் ஒரு அற்புத நிலையாகும். இவைகள் இரண்டும் ஒன்று சேரும்போது தன்னை மறந்து இவ்வுலகத்தையும் மறந்து இன்பத்தின் மூழ்கும் நிலையை குறிக்கிறது. இதுவே பேரின்ப நிலை ஆகும். இப்பதிகங்களை நாமும் பாடினால் கருங்கல் மனதையும் உருக்கும் ஆற்றல் கொண்டவையாகும். அத்தகைய இப்பதிகங்களை நாமும் பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனின் அருளை பெற்று ஆனந்த நிலையை அடைவோமாக. திருச்சிற்றம்பலம். திரு மாணிக்க வாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம். அரங்க இராசகோபால்.